அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நெல்லை மணி. இது Desiya Paravai channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, துரைமுருகன் அவர்களின் சட்டசபை பேச்சு, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது பற்றியான சட்டசபையில் பேசிய பேச்சு, அப்புறம் சீமான் அவர்கள் அவர்கள் பேச்சுக்கு பெரியார் பற்றிய சர்ச்சைக்கு தான் ஆதரவு தருவதாக அண்ணாமலை கூறியது, அப்புறம் சி சிஎம் அவர்கள் வந்து சட்டசபையில் வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பற்றி என்ன பேசினார், அதை தொடர்ந்து அவரது மகன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார், அப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு சம்பந்தமாக எழுப்பப்படும் மூன்று சந்தேகங்கள், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். நேற்று சட்டசபையில் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு கோவிந்தசாமி அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார். அதாவது அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டது. அப்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்காமல் இருக்கிறீர்களே, நியாயமா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் துரைமுருகன் வந்து பதில் சொன்னார். நீங்கள் ரூபாய் கொடுத்த நேரத்தில் வந்து தேர்தல் வந்தது, அதனால் தேர்தலுக்காக தேர்தல் வந்ததுனால கொடுத்தோம் கொடுத்தீங்க. இப்போ தேர்தல் வரல, தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தெனாவட்டா பதில் சொல்லியிருக்கார். இது வந்து எவ்வளவு என்ன சர்ச்சையான பேச்சு என்று அவர் தெரியாமல் பேசுகிறார். ஆயிரம் ரூபாய் இல்லை அப்படின்னு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தெளிவாக சொல்லிட்டார். நிதி நெருக்கடி கம்மியாக இருக்குது, ரொம்ப மோசமான நிதி நெருக்கடியில் இருக்கோம், அதனால் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியல அப்படின்ட்டு நிதி நிதியமைச்சர் சொல்லிட்டார். அதோட விட்டுற வேண்டியதானே. தேர்தல் வந்து நீங்கள் கொடுத்தீங்க, தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம் இப்படின்னு சொல்கிறது மக்களை மேலும் புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. அடுத்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது கிட்டத்தட்ட இன்று அறுபது வழக்குகள் பல் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து பதியப்பட்டுள்ளன. ஏற்கனவே நேற்றே கூறிவிட்டார் அண்ணாமலை அவர்கள், சீமானின் பெரியார் பற்றிய பேச்சுக்கு நான் ஆதரவு தருகிறேன், ஆதாரம் என்ன இருந்தாலும் என்னிடம் இருக்கிறது, அதை சீமானிடம் கொடுத்தால் இப்போ யார் வந்து கா காவல் நிலையத்தில் கேட்டாலும் அதை காண்பித்தால் போதுமானது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்றுக்கே சொல்லியிருந்தார். இதை பற்றி நேற்றுக்கே நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். அடுத்தபடியாக சட்ட இதுவரை கட கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு சம்பந்தமாக எந்த வாயை திறக்காத திரு முதல்வர் அவர்கள் நேற்று சட்டசபையில் தன் வாயை திறந்திருக்கிறார்.
அதாவது அந்த ஞானசேகரன் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவன் என்ற ஒரு சர்ச்சை இருந்து வந்த நிலையில் அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவர் வந்து திமுக கட்சி உறுப்பினர் அல்ல, திமுக கட்சியின் அனுதாபி ஆதரவாளர் மட்டுமே என்று கூறியிருக்கிறார். அதாவது க க உறுப்பினர் இல்லையா, ஆதரவாளராம். இவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. இவங்க மனைவி துணைவி அப்படின்னு சொன்ன கூட்டத்துலேருந்து வந்தவங்க தானே. அதனால் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. அது சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாரேனும் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நேரடியாக சொல்லவில்லை, மறைமுகமாக சொல்லி முடித்து விட்டார். இவரை போலவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அண்ணா பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை சம்பந்தமாக எந்த ஒரு வாயை திறக்காமல் தான் இருந்தார். நேற்று தந்தை திருவாய் மலர்ந்தவுடன் மகன் நேற்றுக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். நேற்று அதாவது அண்ணா பல்கலைக்கழகம்னு பெயரை குறிப்பிட்டு அவங்களுக்கு இழுக்கம். சென்னையில் ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த அசம்பாவித சம்பவத்திற்கு நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏதோ ஒரு பல்கலைக்கழகம், சரி எப்படியோ ஒன்று ஏதாவது சொன்னாங்களே, அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் திருப்தி பட்டுக்க வேண்டியதான். அப்புறம் வந்து இப்போ இப்போ பாஜக வந்து ஒரு மூணு கேள்வி எழுப்பி சந்தேகத்தை எழுப்பி வருகிறது. எந்த வழக்கில்? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் தொல்லை சம்பந்தமான வழக்கில் ஒரு மூணு சந்தேகத்தை எழுப்பி ப்ரைவேட் வீடியோ போட்டு விட்டுருக்குறாங்க. அது என்னென்னா, முதல் சந்தேகம், ஞானசேகரனை இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து விசாரித்து விட்டு யாரோ ஒரு மேலிடத்தின் அழுத்தம் காரணமாக விசாரித்து விட்டு அப்படியே அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகுதான் இருபத்தஞ்சாம் தேதி கைது பண்ணியிருக்கிறார்கள். இது மிகுந்த சந்தேகத்தை கிளப்புகிறது இது அப்படின்னு சந்தேகம் நம்பர் ஒன்று சொல்லியிருக்காங்க. சந்தேகம் நம்பர் ரெண்டு என்னென்னா, பாதிக்கப்பட்ட பெண் வந்து பல்கலைக்கழகத்தில் வந்து ஏற்கனவே புகார் கூறியிருக்கிறார். அந்த அந்த பொண்ணு புகார் கூறியிருக்குது. புகார் கூறின உடனே, அதாவது போலீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி புகார் கூறியிருக்குது. அந்த புகாரின் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் பல்கலைக்கழக நிர்வாகம் இருந்து வந்தது, அது ஏன் என்ற ஒரு சந்தேகத்தை ரெண்டாவது சந்தேகமாக எழுப்பியிருக்கிறது BJP. அடுத்து வந்து சம்பந்தப்பட்ட மாணவி வாக்குமூலம் வாக்குமூலத்தில் அவர் ஒரு சாரிடம் பேசினார். அந்த சாரிடமும் நீ வந்து அசைஞ்ச எசைவாக போகணும் அப்படின்னு என்னை சொன்னார் அப்படின்ட்டு உறுதியாக அந்த கூறிய நிலையில் வந்து, அதாவது எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு விசா விசாரிக்கும் போது கூறியதை இப்போ வந்து ம ம ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க மக்கள். எப்படின்னா, யார் அந்த சார் அப்படிதான் ஒரு சாரிடம் பேசியது உண்மை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கமிஷனரோ மறுநாளே பே சம்பவம் ம நடந்த ம கைது பண்ண மறுநாளே அவரோட வ ஃபோன் வந்து ஏர்ப்ளேன் மோடில் போட்டிருந்தார், ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தார், அதனால் கால் வந்திருக்க நியாயம் இல்லை அப்படி இப்படின்னு அவர் சொன்னார். சரி, ஒரு ஃபோன் தான் வச்சுருப்பானா? இன்னும் ஒரு ஃபோன் ஃப்ளைட் மோடு இருந்தால் இன்னொரு ஃபோனுக்கு கால் வந்து பேசிடக்கூடாதா என்ற சந்தேகமும் மக்கள் மனதில் எழுந்துள்ளது. ஆக இந்த பிரச்சனை இன்னும் வேகமெடுக்கும் என்று தான் தோன்றுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நெல்லை மணி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.